வாழ்றதுக்கு வழியே இல்லை, நான் செத்துடுறேன், எனக்கு இந்த உலகமே வேண்டாம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும்போது தான் இந்த கோயிலுக்குள்ளே நான் வந்தது.
சிவபெருமான் எனக்கு நல்ல வேலையை கொடுத்தாரானா அதை வச்சு நான் நல்ல வீடு கட்டி எங்கள் அம்மா அப்பாவை நல்லபடியாக வச்சுட்டு இருந்தேன். நான் எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை வேணும்னு நான் கேட்டதே இல்லை சிவபெருமானை.
அப்பவுமே அந்த சிவன் கனவுல வந்து என்ன சொன்னார், உனக்கு உன் பேர்த்துக்கு இந்தா சீமந்தம் வருது, வளையல் வச்சுக்கோன்னு என் மடியில் கொடுத்தாரு.
கிட்ட முறையிட்டு நான் கண்ணீரால் அவரை அபிஷேகம் பண்ணுற மாதிரி அழுதேன். ஆனால் இன்றைக்கி என் பல்ல நல்லா திருந்தி.
என் பேத்தி ரொம்ப உடம்பு சரியில்லாத கடந்து வயிற்றுலேயே குழந்தை செத்து போச்சு. திருவண்ணாமலையிலேருந்து எனக்கு செய்தி வந்துச்சு.
ஒரு சாமி கூட விட மாட்டேங்க. எத்தனை தெய்வங்கள் இருக்காங்களோ எல்லாரையுமே வேண்டி நல்லபடியாக மகனுக்கு திருமணம் சூப்பராக அமைஞ்சு நல்ல ஒரு மருமகளும்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Thangamalar jewellers gold and silver, Nesapakkam, Chennai 78.
எனது பெயர் ஆதித்யா. இத்திருக்கோவிலில் அர்ச்சகராக பணியாற்றி வருகிறேன். இந்த சிவா விஷ்ணு திருக்கோயில் சென்னை MGR நகர் பகுதியில் அமைந்துள்ளது. பொதுவாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசர்கள் காடுகளாக இருந்த பகுதிகளை அழித்து ஒரு நகரம் உருவாக்க வேண்டும் அப்படின்னா அந்த இடத்துல 3 விஷயத்தை செய்வாங்க. முதல்ல அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுவாங்க. ரெண்டாவது வழிகள், சாலைகள் அமைப்பாங்க. மூணாவது ஒரு நீர்நிலை உருவாக்குவாங்க. இப்படிதான் முதல் முதல்ல ஒரு நகரம் என்பது எந்த கோவிலாக இருந்தாலும் அது உருவாகிறது. அப்படி பார்த்தோன்னா இதே கோவிலும் முதல் முதல்ல இந்த நகரத்தில் ஒரு கோவில் முதல்ல ஆதியில் பிள்ளையார் கோவில்னு ஒன்று ஸ்தாபிதம் பண்ணி அருகாமையிலே நீர்நிலை இருந்தால் அதற்கு அருகாமையிலே அமைப்பார்கள், இல்லைன்னா நீர்நிலை ஒன்று உருவாக்குவாங்க. அதுக்கப்புறம் வழிகள், இந்த இடத்துக்கு சாலைகள், தெருக்கள் அமைப்பாங்க. அந்த மாதிரி முதல் முதலில் இந்த கோவில் விநாயகர் அமைக்கப்பட்டு வழிபாடு நடந்து வந்தது. பிற்காலத்திலே பக்தர்களுடைய நன்கொடையுடனும் அவர்கள் செலுத்துகிற பக்தியுடனும் அறுவகை சமயம் என்று சொல்லக்கூடிய சைவம், வைஷ்ணவம், சாக்தம், சௌரம், கௌமாரம், காணாபத்தியம் என்று சொல்லக்கூடிய சிவன் சன்னதி, பெருமாள், அம்பாள், முருகன், நவக்கிரகங்கள், பிள்ளையார், இந்த அறுவகை சமய கடவுள்களும் இந்த கோவிலில் ஸ்தாபிக்கப்பெற்று பூஜைகள் நடந்து வருகிறது. இப்பொழுது இந்த கோவில் திருப்பணியினை எதிர்நோக்கி வருகிறது. விரைவில் திருப்பணி முடிவு பெற்று மகா கும்பாபிஷேக பெருவிழாவை எதிர்கொண்டிருக்கிறோம்.
எம்ஜிஆர் நகரில் 20 வருஷமாக இந்த Siva Vishnu கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். மனசு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்து அவரை பார்க்குறப்போ மறந்தே போயிடும். அந்த கஷ்டம் திரும்ப வராது. எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லா கஷ்டத்தையும் போக்குறாரு. இந்த கோயில் கட்டணுன்றது தான் எங்களோட அபிப்பிராயம்.
நமச்சிவாயம். என் பேர் அர்ஜுனுங்க. நான் இந்த கோவிலுக்கு 5 வருஷமாக வந்துட்டுருக்கோம். நான் ஒரு சிவனடியார். நாங்கள் இந்த கோவில் வந்து வேண்டுறது எல்லாமே நல்ல நடக்குது. வேண்டிட்டு வேலைக்கு போனோம்னா அந்த வேலை எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. அதனால் நாங்களும் நல்லாயிருக்கோம். இங்கே வர பக்தர்களும் எல்லாருமே வந்து நல்ல முறையில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் வேண்டின வரங்கள் கொடுக்குறாரு.
நல்லபடியாக எங்களுக்கு நடந்துக்கின்னு இருக்குது. நாங்கள் எந்த குறை வச்சாலும் எங்களுக்கு அந்த சிவபெருமான் அதை தீர்த்து வச்சிடுவார். இப்போ டெய்லியும் நாங்கள் அபிராமி அந்தாதி படிச்சுக்கின்னு இருக்கிறோம். கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு படிச்சுன்னு இருக்கிறோம். இப்போ என் பையனுக்கு சமீபத்தில் வேலை கிடைக்கல. அதனால் வந்து சிவனை நாங்கள் வேண்டிக்கின்னு போனதுனால இப்போ நல்ல ஒரு வேலையில் இருக்கிறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு. இப்போ எங்கள் வீட்டுக்காரு சமயத்தில் ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இங்கே வந்து முருகர் சிவபெருமானை நாங்கள் வேண்டிக்கின்னு போனதுனால, விநாயகரை வேண்டிக்கின்னு போனதுனால அவருக்கும் உடம்பு இப்போ நல்லா ஆயிடுது.
சுவாமி பேர் அண்ணாமலையார், அம்பா பேர் உண்ணாமலை, உண்ணாமலை சமேத அண்ணாமலையார். Siva Vishnu கோயில்னு இந்த ஆலய பேர். இங்கே ஆலயம் நல்லா சீரும் சிறப்புமாக இருந்தது. இப்போ கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் கட்டுறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கும்பாபிஷேகம் விடிய நேரத்தில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இந்த கோயிலில் நான் வந்து 10 வருஷமாக தொடர்ந்து 10 வருஷமாக ஓதுவ மூர்த்தியாக இருக்கேன். இங்கே தினமும் 3 கால பூஜை நடக்கும் சுவாமிக்கு. கார்த்திகை தீபத்துலேருந்து ஒவ்வொரு கால பூஜையிலையும் சரி ஒவ்வொன்றும் சரி ரொம்ப சிறப்பாக நடக்கும். அத்தனை பூஜையும் வரவங்களுக்கு அத்தனை அனுகிரகமும் சுவாமி கொடுத்தாங்க. அடியனுக்கு வந்து விண்ணப்பம் வச்சுருக்கேன், என்னுடைய மகனுக்கு கல்யாணம், பொண்ணுக்கு கல்யாணம், வீடு கட்டணும் அப்படின்றதுலாம் அந்த விருப்பம்லாம் ஒன்று ஒன்றா சுவாமி நிறைவேற்றிருக்காரு. இங்கே உள்ள சாமி மிக சக்தி வாய்ந்தவர்.
எங்கள் பையனுக்கு குழந்தை இல்லாத இருந்தால் நாங்கள் முருகனை வேண்டிக்கிட்டே ரொம்ப இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் வேண்டிக்கிட்டே இருந்தோம். நான் ஒரு சமயம் வீடுக்கு விற்றுட்டு போயிடுறோம், உனக்கு பிடிச்சவங்களை வச்சுக்க முருகா அம்மையப்பா அப்படின்ட்டு ஒரு காரணத்தினால படியேறி வந்தேன். படியேறி வந்தப்போ ஒரு அம்மா வந்து, ஏன்ம்மா அழுகுறாய், நீ அழுவாதே, உனக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. என் துக்கம் தாங்க முடியவில்லை என்னால். இல்லை, அந்த ஐயனுக்கு அவங்க சொந்த, அவருக்கு யார் பிடிக்குமோ அவரையே வச்சுக்கிட்டு எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த ஊரே வேண்டாம், நான் போயிடுறேன் அப்படின்ட்டு ஒரே அழுதுட்டேன். அந்த அம்மா வந்து என்னை தட்டி கொடுத்து, நீ பயப்படாதம்மா பயப்படாதம்மான்னு அன்னைக்கு சொன்ன சொல்லு இன்னும் என் முதுகில் இருக்குது ஐயா. என்னை காப்பாற்றி எல்லாரும் சிவபெருமான் முருகப்பெருமான் பிள்ளையார் யார் நினச்சாலும் எனக்கு கனவுல வந்து இன்றைக்கும் நாளைக்கும். நேற்று கூட ஒரு அம்மா வந்து என்னை ஒரு சொல்லிட்டாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். ஆனால் வந்து அந்த அம்பாலே வந்து என்னை முகத்துக்கு நேராக நின்று எனக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. பொய்து வெடி வெடியுமான்னு தூங்கி எழுந்து பார்க்குற உடம்பு ரொம்ப நல்லா இருந்தது. எழுந்து இந்த எல்லைக்கு வந்திருக்கேன். நாங்கள் இவர்கிட்ட தான் தேவை செய்கிறோம்.
நமச்சிவாய. இந்த கோயில் பள்ளத்தில் ஆரம்பிச்சதுலேருந்து 50 வருஷமாக வந்துட்டுருக்கேன் நான். பிள்ளையார் தான் முதல்ல இருந்தார். அப்புறம் அவர் சொந்தம் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்புறம் நான் எனக்கு எது கேட்டாலும் அந்த பிள்ளையாரும் வராரு, சிவனும் வராரு. நான் என் பேத்துக்கு 4 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. ஏனுமே இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டே இருந்தேன். நான் அப்போ இங்கே இல்லை, வெளியூரில் இருந்தேன். அப்போவுமே அந்த சிவன் கனவுல வந்து என்ன சொன்னார், உனக்கு உன் பேர்த்துக்கு இந்தா சீமந்தம் வருது, வளையல் வச்சுக்கோன்னு என் மடியில் கொடுத்தாரு. நான் பக்கத்து வீட்டில் ஒரு ஆளுக்கும் வேண்டிக்கிட்டேன். அவங்களுக்காகவும் நீ இன்னொருத்தருக்கு வேண்டுனியே, அவங்களுக்காகவும் இந்த வளையல் வச்சுக்கோன்னு நான் அப்படியே அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். என் பையனே என்கிட்ட சொல்லலை. அடுத்த நாள் என் பையன் ஃபோன் பண்ணி, என் பொண்ணுங்களெல்லாம் சிரிக்கிறாங்க, நீ கனவுல எப்போ பார்த்தாலும் சிவனை நினைக்கிற, அதனால சிவனும் பிள்ளையாரும் உன் கனவுலேயே வர இல்லை. அதனால என் பையன் ராஜஸ்தான்லேருந்து ஃபோன் பண்ணுறான். என் பேத்தி வந்து விசாகப்பட்டினத்தில் இருக்கான். அப்போ அம்மா கொரோனா பீரியடு, நான் மனசால் அந்த சிவனை வணங்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து இங்கே வந்து வணங்கினேன். அப்போ வந்து என் பையன் ஃபோன் பண்ணுறான், அம்மா என் பொண்ணு கன்சீவ் ஆகிருக்கம்மா, 5 மாதம். ஏன்டா 5 மாதம் சொல்லலைன்னு கேட்டேன். ரொம்ப வருஷம் ஆனதுனால கவலையாக இருந்ததம்மா. நான் சிவன் வந்து முதல்ல என்கிட்ட சொன்ன பிறகுதான் என் பிள்ளையே சொன்னான். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இல்லாத நான் என்ன கேட்டாலும் சிவன் அடுத்தவங்களுக்காக நிறைய பிரார்த்தனை பண்ணுவேன். அதை அந்த சிவன் கண்டிப்பாக நிறைவேற்றிருக்கிறார். அதை நான் நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த அந்த அண்ணா நான் அபிஷேகம் நடக்கல, அந்த அன்னத்தை வாங்கி ஒரு பொண்ணுக்கு நான் ஊட்டியிருக்கேன், எனக்கு தெரியாது அது. அந்த பொண்ணு இந்த வருஷம் வந்து நீங்கள் ஊட்டி விட்ட குழந்தை இதுன்னு சொல்லுது. நான் வீடு தேடி வந்து சொல்லிச்சு. இந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது சாமி, நிறைய அனுபவங்கள் இருக்குது. நான் 50 வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கேன்.
இந்த இவ்வளவு பெரிய இடத்திலே ஒரு பெரிய ஆலயம் இருக்க வேண்டும். பொதுமக்கள் வந்து ஓய்வெடுப்பதற்கோ பக்தி செலுத்துவதற்கோ பெரிய ஆலயம் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து மன்றம் சார்பாக இந்த ஆலயத்திற்கு முதல் முதல் 1970இல் விநாயகர் கோயில் மட்டும் அமைத்து எங்கள் பொதுமக்களுடைய குறைந்த வருமானத்தினாலே முதலில் விநாயகர் கோயில் அமைத்து வழிபட்டு வந்தோம். அதன் பிறகு நாளடைவிலே சிறுக சிறுக மக்கள் ஆர்வத்தோடு கலந்து கொண்டதினாலே 2008இல் விநாயகர், பெருமாள், சிவன் இப்படி தெய்வங்களை ஸ்தாபித்து மாம்பலம் உஸ்மான் ரோடிலே இருக்கின்ற சிவா விஷ்ணு ஆலயம் போல் இங்கேயும் சிவா விஷ்ணு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று தீர்மானித்து சிவா விஷ்ணு பக்தர்கள் சேவா சபாவின் மூலமாக இவ்வளவு பெரிய இடத்தை ஆக்கிரமித்து சிவா விஷ்ணு ஆலயம் என்று பெயரிட்டு சிவா விஷ்ணு பக்தர்கள் சேவா சபா என்று ஒரு அமைப்பினை அமைத்து அதன் மூலமாக 2008இலே சிவன், பெருமாள், ஆஞ்சநேயர், அயகிரிவர், விநாயகர், நவகிரகம், பைரவர் முதலான தெய்வங்களை ஸ்தாபித்து 2008இலே கும்பாபிஷேகம் செய்தோம். 2008 கும்பாபிஷேகத்துக்கு பிறகு 2020இலே மறு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த நேரத்திலே இந்த ஆலயத்தை பெரிய ஆலயமாக ஸ்தாபித்து விரிவாக செய்ய வேண்டும் என்று ஸ்தாபித்து ஏற்பாடு செய்தோம். அப்போது அறநிலைத்துறையிலே நாங்கள் அனுமதி வாங்காமல் செய்துவிட்டத காரணத்தினாலே தகராறு ஏற்பட்டு இப்போது அறநிலைத்துறையோடு சமரசம் ஏற்பட்டு அறநிலைத்துறை மூலமாக மகா கும்பாபிஷேகம் செய்வதற்கு அனுமதி கிடைத்துவிட்டது. அவர்கள் மூலமாக அநேகமாக டிசம்பர் 8ஆம் தேதி பூஜை செய்து கோயில் கட்டிடம் கட்டப்போகிறோம். அப்போது இந்த நகரிலேயே இது ஒரு பெரிய கோயிலாக அமையும். இந்த கோயில் சிறப்பாக அமைவதற்கு எல்லோரும் பக்தர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
எங்கள் ஐயா கோயிலில் வந்து பணிபுரிகிறேன் நான். சிவன் கோயிலில் கஷ்டமோ துன்பமோ அவர்கிட்ட தான் வந்து நான் முறையிடுவேன். எங்கள் ஐயா குழந்தை இல்லைன்னு யார் வந்தாலும் ஜோதியாக சுடராக நின்று அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறாரு. கல்யாணம் ஆகலைன்னு வந்து முறையிடுறவங்களுக்கு கல்யாண காட்சி நடத்தி கொடுக்குறாரு. என் பேத்தி ரொம்ப உடம்பு சரியில்லாத கடந்து வயிற்றுலேயே குழந்தை செத்து போச்சு.
திருவண்ணாமலையிலேருந்து எனக்கு செய்தி வந்துச்சு, இந்த மாதிரி குழந்தை வயிற்றுல செத்து போச்சு, ஒரு வாரமாக குழந்தை வெளியே வரலன்னு. எங்கள் ஐயா கிட்ட புலம்பி அழுது, அந்த குழந்தை பாக்கியம் வெளி குழந்தை வந்து என் குழந்தை உயிர் போச்சுங்கன்னா அதனால் அவருக்கு செஞ்ச பிரார்த்தனை முற்றுவதல் நடத்துகிறேன்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டி அழுது உருகினேன். என் பேத்தி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தாரு எங்கள் ஐயா அண்ணாமலையார். அவர் ஜோதியாக இருந்து எல்லாரும் இந்த எம்ஜிஆர் சோழ பள்ளத்தை காத்து நிற்கிறாரு. நமச்சிவாய வாழ்க.
ஒரு பிள்ளைய வந்து பாண்டிச்சேரியில் கட்டி கொடுத்துருக்கோம். ஒருத்தன் ஜேபிஆரில் வந்து படித்தான். நான் வந்து எனக்கு வந்து எழுத படிக்கலாம் தெரியாது. இவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் குடும்பம் மேலும் மேலும் வளர்ந்துச்சு. அதே சமயத்தில் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வருவாங்க. அவங்களுக்கு விரைவில் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை இல்லாதவங்க இங்கே வருவாங்க. அவங்களுக்கு விரைவில் குழந்தை நடக்கும். இது இடம் வந்துட்டு இடங்களுக்கு கேஸு அந்த சம்மந்தமான விஷயங்கள்லாம் இங்கே வருவாங்க, நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. இதை மாதிரி பல சாதனைகளை இந்த கோயிலில் நடந்துகிட்டு இருக்குது. பல அதிசயங்கள் நடந்துகிட்ருக்கு. நீங்களும் வாங்க, இந்த கோயில் வழிபடுங்க, எல்லாம் செயல்படுங்க.
நமசிவாய வாழ்க. என் பேர் வந்து விஜயலட்சுமி. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கேயே தான். நான் எப்பயாவது ஒரு நாள் தான் அப்படி கோயிலுக்கு ஏதாவது பூஜை சத்தம் கேட்டால் மட்டும் இப்படி வந்துட்டு வந்துட்டு போகிற ஒரு பழக்கத்தில் தான் இருந்தேன். ஆனால் ஒரு கடந்த 5 வருஷமா நான் வந்து இப்போ தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா, என் குடும்பத்தில் வந்து வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு பிரச்சனையில ஒன்று இருக்கும்போது, நான் இந்த வழி சும்மா போயிட்டு இருக்கும்போது தேவார பாடல் வந்து என் காதுல கேட்டுச்சு. அதை கேட்டுட்டு தான் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். உள்ள வரும்போதே அப்படி ஒரு சுவாமியை பார்க்கும் போதே அப்படி ஒரு ஆனந்தம். நான் சுவாமி கிட்ட தான் முறையிட்டேன். ஏன்னா சுவாமி எனக்கு வாழ்றதுக்கு வழியே இல்லை, நான் செத்துடுறேன், எனக்கு இந்த உலகமே வேண்டாம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும்போது தான் இந்த கோயிலுக்குள்ள நான் வந்தது. ஆனா அதுக்கப்புறம் அதுல இருந்து என்னை சுவாமி வந்து எழுப்பி எடுத்துட்டு வந்தாரு. எப்படி சொல்றதுனே தெரியல. அதை வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. அதை உணரணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அதை உணர்வு பூர்வமா தான் அதை வந்து நம்ம வந்து அதை அனுபவிக்க முடியும். சுவாமி பேசுவார் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட. என் பிள்ளைங்க படிப்பாகட்டும், என் பிள்ளைங்க பாஸ் ஆனதாகட்டும், ஒவ்வொரு வாட்டியுமே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் பாஸ் ஆயிருக்காங்க 2 பசங்களுமே. இன்னைக்கு நல்ல இடத்துல வேலை செய்யறாங்க. இப்ப என் பையன் வந்து IIT டெல்லியில படிக்கிறாரு, இன்னொரு பையன் VIT வேலூர்ல படிச்சுக்கிட்டு இருக்காரு. குடும்பத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷமா இப்ப நாங்க இருக்கிறோம்னா அது காரணம் முழுக்க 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 சுவாமி மட்டுமே தான். இப்போ கூட எதா இருந்தாலும் சுவாமி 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 தான், வேற எதுவுமே கிடையாது. ஆனா உண்மையாவே எல்லாருமே இந்த கோயிலுக்கு தேடி வரணும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பசியோட வந்தா கூட யாராவது ஒரு ஆள் கேட்பாங்க, சுவாமி இது சாப்பிட்றீங்களா அம்மா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சுவாமி ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நமக்காக பேசுவாரு. கஷ்டத்துல இருந்து நம்மளை எழுப்பி கூட்டு வருவாரு. எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். நமச்சிவாய வாழ்க.
ஆனால் அந்யோன்யம் ரொம்ப
தீவிரமாக வந்தது இப்போ ஒரு 6-7 வருஷமாக தான். ஏன்னா நான் எனக்கு 60ஆம் கல்யாணமே வந்து இந்த கோயிலில் தான் பண்ணேன். எனக்கு ஒரு ராசியான கோயில். இந்த வரையும் எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லாயிருக்கும்.
சிவாய நமக. நான் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலை பார்த்துட்டுருக்கேன். வெள்ளம் வந்து வீடும் வெள்ளம் வந்தது, இங்கேயும் வெள்ளம் வந்தது. சுவாமி நல்லா அங்கேயே இருந்து எல்லாருக்கும் நல்லபடியாக தான் முடிச்சு தந்தார். யாருக்கும் எந்த விதையிலும் இல்லை. உள்ளே இருக்க சிவனை வந்து நான் என்றைக்கும் மனசில் நினச்சி வளர்கிறேன். எங்கள் வீட்டில் எந்த கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்து நான் முறையிடுவேன். என் பெரிய பையனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ ஒரு 2 மாதமாக அவர்கிட்ட முறையிட்டு நான் கண்ணீரால் அவரை அபிஷேகம் பண்ணுற மாதிரி அழுதேன். ஆனால் இன்றைக்கி என் பிள்ளை நல்லா திருந்தி நல்லபடியாக வருவான்னு எனக்கு செய்தி வந்திருக்கு. ஆனால் நான் இங்கே வந்து பிரார்த்தனை வச்சதால் எனக்கு அந்த நிவர்த்தி ஆயிருக்கு. நாங்கள் மார்கழி மாதம் பஜனை பண்ணுவோம், பெருமாள் கோயில் போவோம். அங்கெல்லாம் போகிறதில்ல. ஏன்னா இங்கே எல்லா சுவாமியும் இருந்தது. இப்போ எல்லாம் உள்ளே இருக்காங்க. அது சீக்கிரம் வெளியில் வரணும்னு நான் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சென்னைக்கு வந்து 40 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஏரியாவுக்கு வந்து 5 வருஷம் ஆகுது. வந்துட்டு பக்கமாகவே எனக்கு சிவா விஷ்ணு 2 பேருமே இதில் இருப்பாங்க. பெருமாளும் பெருசாக இருப்பார், சிவனும் சூப்பராக இருப்பார். இந்த கோவில் தான் எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கனால நான் எல்லா தெய்வத்தையும் வந்து வணங்கிட்டு போவேன். ஆனால் இப்போ கொஞ்சம் ஒரு 3 இயர்ஸாக இந்த கோவில் வந்து எல்லாம் இடிச்சிட்டு எல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கனால ரொம்ப எனக்கு இல்லை, எல்லாமே இங்கே இருக்கனால எங்களுக்கு வசதி. நான் வரும்போது எனக்கு 3 பசங்க, பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி தான் நான் இந்த கோயிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். மார்கழி மாதம் வந்து விளக்கேற்றி கும்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வரைக்கும் வந்துட்டுருக்கேன். 4 வருஷம் 5 வருஷமாக கண்டினியூவாக வந்துட்டுருக்கேன் அந்த கோயிலுக்கு. என்ன ஒரே ஒரு இதுனா, நான் வேண்டினது எல்லாமே இன்றைக்கி வரைக்குமே நடந்திருக்கு. கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். சிவபெருமான் வந்து இங்கே இருக்க அனைத்து தெய்வங்களையுமே வேண்டுவேன். லிங்கோத்பவராகட்டும், காலபைரவராகட்டும், ஒரு சாமி கூட விட மாட்டேங்க. எத்தனை தெய்வங்கள் இருக்காங்களோ எல்லாருமே வேண்டி நல்லபடியாக மகனுக்கு திருமணம் சூப்பராக அமைஞ்சு நல்ல ஒரு மருமகளும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இப்போ நாங்கள் எல்லோரும் லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த கோவில் கட்டணும் மெயினாக. இப்போ நாங்கள் வந்து முக்கியமான நாட்களில் மட்டும்தான் கோவிலுக்கு வருவோம். டெய்லியெல்லாம் வரமாட்டோம் கோவிலுக்கு. இப்போ வந்து டெய்லியுமே வரோம். நாங்கள் அப்படி வரலனா கூட எங்களை வந்து பிடிச்சி தள்ளுறாரு சிவபெருமான். வா, அந்த டைம் ஆயிடுச்சுன்னா ஏதாவது வேலை பண்ணிட்டு இருந்தோம்னா கூட அதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இங்கே ஓடி வரோம். ஏன்னா இந்த கோவில் ஃபஸ்ட்டு மெயினாக கட்டணும். இப்போ என்னாலெல்லாம் பண உதவி தர முடியுமான்னா தெரியாது. ஏன்னா சிவனுக்கே தெரியும் நாங்கள் எந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் பண உதவி தர முடியும்னா கூட நம்ம போய் அந்த கோவிலுக்காக இந்த யாகத்தில் உட்காந்து ஐயாவுடைய நாமத்தை சொல்கிற இந்த, அதாவது ஒருத்தர் கை தட்டினா ஓசை வராது, இவ்வளோ பேர் சேர்ந்து கை தட்டினோம்னா தான் ஓசை வரும். நாங்கள் எல்லோரும் ஒரு 10-15 பேர் டெய்லி வந்து யாகத்தில் உட்காந்து அந்த நாமத்தை சொல்கிறோம். இந்த கோவில் கட்டணும், எல்லா மக்களுமே ரொம்ப லோகமும் சுபிட்சமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்கவுங்க வேண்டுதல்லாம் நிறைவேறணும் தான் நான் நினச்சி நான் வந்து பொது நலத்தோடு தான் வேண்டுவேன். எனக்காக நான் எதுவுமே கேட்டதில்லை கடவுள்கிட்ட. இன்றைக்கும் வீட்லேயும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு பூஜை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வைக்கிற வேண்டுதலை Siva Vishnu koil கட்டணும்.
வணக்கம். ஓம் நமச்சிவாய. நான் இந்த கோயிலுக்கு 30 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பூஜையும் சரி, மற்ற விஷயங்களும் சரி. அது இல்லாமல் பிரதோஷப்போ நல்லா விசேஷமாக செய்வாங்க. நம்ம நினச்ச காரியம் நடக்கும். அதனால் இந்த கோயிலை சீக்கிரம் கட்டி முடிக்கிறதுக்கு எங்களுக்கு எல்லா வழியும் கிடைக்கணும். அந்த இறைவனை வேண்டிக்கிறோம். அந்த பொதுமக்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த கோவிலில் 2008 இருந்து கும்பாபிஷேகத்திலிருந்து நான் வேலை சேவை செஞ்சு வந்தேன். எனக்கு பின்னால் எனது பேரன் ஆதித்யா செய்து வருகிறார். இங்கே உள்ள பக்தர்களும் இங்கே உள்ள பொருளாளர்லேருந்து தலைவர்லேருந்து அவனை போற்றி நல்லா அலங்காரம் செய்து நல்லபடியாக செய்கிறான் அப்படின்னு போற்றி எல்லாம் செய்கிறாங்க. இந்த கோவில் ஜனங்கள், இந்த பகுதி மக்கள் இந்த கோவில் கும்பாபிஷேகம் எப்போ வரும் எப்போ வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். தலைவரும் ரொம்ப விடாமுயற்சியாக இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்து பார்க்கணும் என்று ஆசையுடன் இருக்கிறார். தலைவர் ஆதிகேசவன் முயற்சி சாதாரணமில்லை. அவ்வளவு இமயமலையை தூக்கி செய்யக்கூடிய அளவுக்கு முயற்சி செய்து வருகிறார். செய்து முடிச்சுவிட்டார். நல்லபடியாக அவரும் திடகாத்திரமாக இருக்கணும்.
நமச்சிவாய. என்னோட பேர் பவானி. நான் இந்த எம்ஜிஆர் நகரில் தான் பிறந்ததுலேருந்தே இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. பக்கத்துலேயே தான் இருக்குது எங்கள் வீடு. நாங்கள் எங்கள் அம்மா அப்பாவுக்கு 4 பொம்பளை பசங்க. என்னோட முதல் வாழ்க்கை வந்து தவறிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் வீடு ஒழுங்காக ரொம்ப நல்லாலாம் இருக்காது. எங்கள் 3 அக்காங்களெல்லாம் கரை சேர்த்தாங்க எங்கள் அம்மா அப்பா நல்லபடியாக தான். அப்புறம் இந்த வெள்ளம் வந்ததில் எங்கள் வீடு ரொம்ப பாதிச்சிருச்சு. சிவபெருமான் எனக்கு நல்ல வேலையை கொடுத்தாரானா அதை வச்சு நான் நல்ல வீடு கட்டி எங்கள் அம்மா அப்பாவை நல்லபடியாக வச்சுட்டு இருந்தேன். நான் எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை வேணும்னு நான் கேட்டதே இல்லை சிவபெருமானை. ஆனால் வந்து எனக்காக நிறைய பேர் வேண்டிக்கிட்டாங்க. இந்த கோவில்லையே வந்து நிறைய பேர் கேட்டாங்க, இந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணுன்ட்டு. எங்கள் அம்மாவும் ரொம்ப சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் எனக்கு இன்னொரு வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. இப்போ நான் வீடும் கட்டினேன். எங்கள் அம்மா அப்பாவை நல்லபடியாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். அப்புறம் இப்போ எனக்கு குழந்தையும் இருக்கா.
அவளும் சிவபெருமானை நல்லபடியாக கும்பிடுறா. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இது வந்து நான் கேட்டு எனக்கு கொடுக்கல கடவுள், இதுதான் நல்லது எனக்கு அப்படின்ற வழியை வந்து அவரே தான் காமிச்சார். இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ என்னன்னா எங்களுக்கு என்ன வருத்தம்னாக்கா, கடவுள் வந்து எதை வருத்தமாக வச்சிருக்கிறாருன்னா, இந்த கோவில் திருப்பணி வந்து சீக்கிரமாக நடைபெற்று நாங்கள் நல்லபடியாக வந்து இன்னும் முதல்ல மாதிரியே வந்து நல்லபடியாக எல்லா சன்னதிகளும் இருந்து எல்லா சுற்றுப்பாகத்தையும் சுற்றி எல்லா விசேஷங்களும் நல்லபடியாக இன்னும் நடந்து நிறைவேறணுன்ற ஒரு வேண்டுதல் எங்களுக்கு. இப்போ நாங்கள் வேண்டியிருக்கிறோம் அவரை நல்லபடியாக கோயில் திருப்பணியை நடக்கணும், ஐயாவுக்கும் நல்லபடியாக ஆரோக்கியத்தை கொடுக்கணும், அதுக்குள்ளே எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு தான் வேண்டிக்கிறோம்.
இந்த கோவில்ல 4 கால பூஜைகள். முதல்ல பிள்ளையார் இருந்தப்போ வைதீக பிரதிஷ்டையா இருந்தது. பிற்காலத்துல சுவாமி சிவன் பெருமாள் இவாலாம் சேரும்போது ஆகம பிரதிஷ்டையாக மாற்றி 4 கால பூஜை நடந்து வந்துட்டு இருந்தது. அந்தந்த சுவாமிக்குரிய விசேஷங்கள் சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், திருவோணம், கிருத்திகை, அஷ்டமி, உத்திரம், வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு பூஜை, இந்த மாதிரி ஒரு ஒரு விசேஷங்களும் பக்தர்களோட பங்கோட அவங்களுடைய பங்களிப்போட வெகு விமர்சையாக நடந்து வந்துட்டு இருந்தது. மகாசிவராத்திரி வருஷத்துல மகாசிவராத்திரி ரொம்ப பிரசித்தமாக அந்த கோவிலில் நடந்து வந்துட்டு இருந்தது. இப்பொழுது இந்த திருப்பணிக்காக திருப்பணி செம்மையுற நடக்கணும் அப்படின்னும் அதில் பக்தர்களுடைய பங்கேற்பு அதிக அளவில் இருக்கணுன்றதுக்காக தினசரி மூர்த்தி ஹோமம் நடக்கணும் அப்படின்னு ஆகமங்களில் பரிந்துரைக்கப்பட்டு அது தினசரி இப்போ நடந்துட்டு வருது. அதுக்கு இந்த கோவிலில் உள்ள மகளிர் அணிகளோட பெரும் பங்கேற்போட தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மாசத்துல மொதல் ஞாயிற்றுக்கிழமை சிவனடியார்களால் திருவாசக முற்றோதல் நடந்து வந்துட்டு இருக்கு. மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தேவார முற்றோதல் நடந்து வந்துட்டு இருக்கு. மாதம் மக நட்சத்திரத்துக்கு அம்பாளுக்கு விசேஷமாக பூஜை இந்த மகளிர் அணி சார்பாக பண்ணுறாங்க. அதே மாதிரி வாரத்தில் சனிக்கிழமை கைலாய வாத்தியம் இங்கே பயிற்சி சொல்லித்தராங்க. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த கோவில் திருப்பணிக்காக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம், முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். வெகு விமரில் திருப்பணி முடிஞ்சு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம்.